Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீபம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணி நம்ம வந்து எடுத்து ஸ்டோர் பண்ணி வைப்போம் நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு யூஸ் பண்ணுறதுக்காக. இந்த விளக்கு வந்து நம்ம பற்ற வச்சது எல்லாமே எண்ணெய் பிசுக்காக இருக்கும். அது எப் வந்து நம்ம வந்துட்டு தேய்ச்சி கழுவி வந்து நம்ம எடுத்து வைக்கிறதே ரொம்ப நேரம் நம்மளுக்கு வந்துட்டு நேரம் இழுக்கும். அந்த மாதிரி ரொம்ப நேரம் இழுத்து நம்ம வந்து அந்த வேலையை செய்யாமல் ஈஸியாக ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு நம்ம ஈஸியாக எவ்வளோ விளக்காக இருந்தாலும் க்ளீன் பண்ணிடலாம். அதை எப்படி ஈஸியாக பண்ணலான்றதை இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ விளக்காக இருந்தாலும் ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து இருக்கிற எல்லா விளக்குலேயும் நமக்கு வந்து இந்த மாதிரி திரி வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்மக்கிட்ட வந்து மீதி நின்றோம். எல்லா விளக்குல இருந்தும் அந்த திரியை நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு விளக்குலேயே தனியாக நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணுறதுக்கு இப்படி ஒரே டைமில் வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து ஒவ்வொரு வேலையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லா விளக்குலேயும் நம்ம முடிச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்து பண்ணுறதுக்கும் வந்து வாஷ் பண்ணி வைக்கிறதுக்கும் நம்மளுக்கு வந்து ஈஸியாக வேலை முடிஞ்சிற மாதிரி நம்மளுக்கு வந்து இருக்கும். இப்போ வந்து இருக்கிற எல்லா விளக்குலேயும் நம்ம வந்து திரி எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்தாச்சு. திரியெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அந்த விளக்குல வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ஆயில் வந்து அப்படியே நின்றோம்ல, அந்த ஆயிலை வந்து நம்ம தனியாக ஃபஸ்ட்டு வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்து ஊற்றிடலாம். ஆயில் இல்லாமல் எந்த அளவுக்கு நம்மளால் வந்துட்டு அதை வடிச்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம இந்த மாதிரி தனியாக வந்து ஒவ்வொரு விளக்குல இருக்கிறதையும் எக்ஸ்ட்ரா அந்த மீதி இருந்த எண்ணெயெல்லாம் நம்ம வந்து ஊற்றி எடுத்துடலாம். இப்போ வந்து ஊற்றுனதுக்கப்புறம் அதில் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து எண்ணெய் ஒட்டிகிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த மாதிரி வேஸ்ட்டு துணி அப்படி இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் அந்த மாதிரி ஏதாச்சும் வந்து வச்சு நம்ம வந்து தொடச்சி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வேலை. இப்போ வந்து இந்த எண்ணெயோடு சேர்த்து நம்ம தண்ணியில் வச்சு ஃபஸ்ட் எடுத்தோடனே வாஷ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப அதில் வந்து எண்ணெய் பிசுக்கு வந்து இதாகிட்டு நம்மளுக்கு வந்து ரொம்பவே அது க்ளீன் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் இழுக்கும். ஃபஸ்ட்டு வந்து முடிஞ்ச அளவுக்கு அது லைட்டாக இருக்கிறதெல்லாம் தொடச்சி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் அகலமான ஒரு பாத்திரத்தில் வந்து அந்த விளக்கு வந்து இருக்கிற விளக்கெல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சு கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற அந்த இது இருக்குது பார்த்திங்களா, சோப் தூள் இருக்கும் பார்த்திங்களா, அந்த சோப் தூள் வந்து நான் த்ரீ ஸ்பூன் வந்து நான் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஆப்ப சோடா வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து போட்டுக்கிறேன். உங்களுக்கு வந்து எவ்வளோ குவான்டிட்டி வந்து விளக்கு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி இது இதை கொஞ்சம் வந்து நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் லெமன் வந்து நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். இது எல்லாமே நீங்கள் எவ்வளோ விளக்கு வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் விளக்கு தான் இருக்கும், அதுக்கு நான் வந்து இதை எடுத்துக்கிறேன். இப்போ இது நல்லா புழிஞ்சதுக்கப்புறம் நல்லாவே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் வந்து நல்லாவே சூடாகிட்டு நல்லா கொதிக்கிற கண்டிஷன் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கண்டிஷனில் வர வரைக்கும் நம்ம வந்துட்டு இதை சூடு பண்ணிக்கலாம். நீங்கள் நடுவில் நடுவில் நீங்கள் வந்து இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த சோப் தூளெல்லாம் கொஞ்சம் கரைஞ்சிரும். இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு விளக்காக உள்ளே வந்து நம்ம போட்டுக்கலாம். அடுப்பில் இது வந்து இருக்கும் போதே தான் அந்த ப்ராசஸ் வந்து நம்ம பண்ணணும். கேப் கிடைக்கிற மாதிரி அந்த விளக்கு வந்து உள்ளே முழுகிற மாதிரி இந்த மாதிரி எல்லா விளக்கையும் நம்ம வந்து உள்ளே இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம்.
இப்போ எல்லா விளக்குமே போட்டதுக்கப்புறம் ஒரு டூ மினிட்ஸ் வந்து அப்படியே வந்து அடுப்பில் இருக்கிற மாதிரியே ஆஃப் பண்ணாமல் அப்படியே வைங்க. வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக இந்த மாதிரி கொதிக்கிற மாதிரி வரும். இப்போ பாருங்கள், அப்படியே நம்மளுக்கு லைட்டாக வந்து அதில் இருக்கிற ஆயில் எல்லாம் பிரிஞ்சு வர்றது நல்லாவே நம்மளுக்கு வந்து விசிபிளாக விசிபிளாக தெரியும். எல்லோ கலரில் நம்மளுக்கு வருது. இப்போ இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த விளக்கு வந்து அந்த தண்ணி சூடாக இருக்கும் போதே அந்த தண்ணி வடிச்சிட்டு நம்ம வந்துட்டு நீங்கள் பாருங்கள் இவ்வளோ எண்ணெய் இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். இப்போ வந்து நம்ம வடிச்சிட்டு நம்ம வந்து அடுத்த ஒரு டூ டைம்ஸ் வந்துட்டு ஒரு நல்ல தண்ணியில் வந்து நார்மலாக வந்துட்டு யூஸ் பண்ணுற தண்ணியில் வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி வடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி சூடாக இருக்கும். அந்த மாதிரி சூடாக இருக்கிற டைம்லேயே வந்து நம்ம அடுத்தது வந்துட்டு கூலிங் வாட்டரில் வந்து நார்மல் வாட்டரில் வந்து நம்ம வந்து சும்மா வாஷ் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். சோப் போட்டு வாஷ் பண்ணுவோம் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. நம்ம வந்து சும் சும்மாவே நம்ம வந்து இந்த மாதிரி நார்மல் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு கையில் வந்து ஃபோனையும் ஒரு கையில் தான் நான் பண்ணுறேன். அந்த டைம்லேயே பார்த்திங்கன்னா சும்மா வந்துட்டு இப்படி வந்து பண்ணும் போதே நம்மளுக்கு வந்து அந்த பிசுக்கே இல்லாமல் நீட்டாக நம்மளுக்கு வந்து க்ளீன் ஆகிடுச்சு. நம்ம எவ்வளோ விளக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணி இருந்தாலுமே நம்ம இந்த மாதிரி மெத்தடில் ஈஸியாக நம்ம வந்து எல்லாமே ஒரே டைம்லேயே நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வந்து இந்த விளக்கு இவ்வளோ க்ளீன் பண்ணணும், மறுபடியும் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம நிறையா வந்து விளக்கு வந்து வாங்க மாட்டோம். வாங்கி வைக்கிறதுக்கும் வந்துட்டு இது பண்ணுவோம். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி நம்ம ஈஸியாக வந்துட்டு வாஷ் பண்ணுற மாதிரியான ஒரு இது இருந்துச்சுன்னா நம்ம டக்குன்னு வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளோ விளக்கு இருந்தாலும் நம்ம வந்துட்டு தைரியமாக நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரியும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கு வந்து வேலை முடிஞ்சிடும். இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சு நம்ம வந்து வெயிலில் வந்துட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். எல்லா விளக்குமே வந்து இந்த மாதிரி நான் வந்து நார்மலாக வந்து டூ டைம்ஸ் வந்துட்டு நல்ல தண்ணியில் வந்து மாற்றி நான் வந்து இந்த மாதிரி கழுவி வச்சுக்கிட்டேன். பாருங்கள், நீட்டாக நம்மளுக்கு வந்து புதுசு மாதிரியே நம்மளுக்கு வந்து அந்த ஆயிலெலாம் போயிட்டு நீட்டாக நம்மளுக்கு வந்து வந்துருச்சு. இது நம்ம நல்லா வந்து வெயிலில் காய வச்சு எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து புது விளக்கு மாதிரியே நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். இப்போ பாருங்கள், நம்ம வந்துட்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து புதுசாக கடையில் வாங்கினோம்னா நம்மளுக்கு வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரியே நம்ம எந்த ஒரு கஷ்டமே படாமல் ஒவ்வொரு விளக்காக தேய்ச்சி தேய்ச்சி கழுவாமல் நம்ம ஈஸியாக வந்து நம்ம எல்லா விளக்கையுமே வந்து வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இதை அப்படியே எடுத்து நம்ம வந்துட்டு எதில் ஸ்டோர் பண்ணுறோமோ ஸ்டோர் பண்ணி நம்ம எடுத்து வச்சோம்னா மறுபடியும் நெக்ஸ்ட் இயருக்கு நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.